இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா. ரோஹித்துக்கு தற்போது முப்பத்தி ஏழு வயது ஆகின்றது. அடுத்த டி டுவெண்டி உலக கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்தியாவில் நடைபெறுகிறது. அப்போது ரோஹித்துக்கு முப்பத்தி ஒன்பது வயதாகிவிடும். இதனால் அந்த தொடரில் ரோஹித் சர்மா விளையாடுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. இளம் வீரர்களுக்கு தான் அந்த தொடரில் வாய்ப்பு வழங்கப்படும். ஏற்கனவே இருபத்தி இரண்டாம் ஆண்டு டி டுவெண்டி உலக கோப்பை அரையிறுதியில் ரோஹித் சர்மா தோல்வியடைந்த நிலையில் அவர் அதன் பிறகு நடைபெற்ற டி டுவெண்டி போட்டிகளில் சேர்க்கப்படவில்லை. இளம் வீரர்களுக்கு வழிவிடும் விதமாக ரோஹித் சர்மா இன்றைய ஆட்டத்தில் வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் விலகிவிடுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பவர் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி. கோலிக்கு தற்போது முப்பத்தி ஐந்து வயதாகிறது. அடுத்த டி டுவெண்டி உலக கோப்பை நடைபெறும்போது கோலிக்கு முப்பத்தி ஏழு வயதாகிவிடும். கோலி தற்போது டி டுவெண்டி சர்வதேச கிரிக்கெட்டில் தடுமாறி வருகிறார். நடப்பு தொடரில் ஏழு போட்டிகளில் விளையாடி எழுபத்தைந்து ரன்கள் தான் அடித்திருக்கிறார். இதன் மூலம் விராட் கோலிக்கு நடப்பு தொடர்தான் கடைசி சர்வதேச போட்டியாக இருக்கலாம். கோலியும் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கும் விதமாக டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டு டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் கவனம் செலுத்தலாம். ரோஹித் சர்மா ஏற்கனவே டி டுவெண்டி சாம்பியன் பட்டத்தை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வென்றிருக்கிறார். ஆனால் கோலி இரண்டாயிரத்தி பதினொன்றில் உலகக் கோப்பையை தான் வென்றிருக்கிறாரே தவிர டி டுவெண்டி கோப்பையை இன்னும் கைப்பற்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்திருப்பவர் தென்னாப்பிரிக்கா வீரர் குயின்டன் டி காக். டி காக் தற்போது முப்பத்தி ஓர் வயதுதான் ஆகிறது என்றாலும் அவர் ஏற்கனவே சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து விடை பெறுவதாக அறிவித்துள்ளார். மேலும் தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணியின் ஒப்பந்தத்தில் குயின்டன் டி காக் தனது பெயரை கொடுக்கவில்லை. இளம் வயதிலிருந்து தென் ஆப்பிரிக்காவுக்காக விளையாடி வரும் டி காக் தற்போது உலகம் முழுவதும் நடைபெறும் டி டுவெண்டி தொடர்களில் கலந்து கொள்வதற்கு ஆயத்தமாகி வருகிறார். இதனால் தென்னாப்பிரிக்க அணியில் இவர் விளையாடும் கடைசி போட்டியாக இது இருக்கலாம் என அறியப்படுகிறது.